மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பணவரவுக்குரிய நல்ல வாரமாக இருந்தது. வர ஆரம்பத்திலேயே பணவரவு மிக சிறந்த பணவரவு அளிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இது இருக்குது. இது அதுபோக உங்களுடைய மூன்றாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிற காரணத்தினால உங்களுடைய முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். சிலருக்கு மாமனார் வீட்டிலிருந்து ஏதாவது சொத்து பத்துக்கள், ஏதாவது ஆதரவு, உதவி, அனுசரணை போன்றவை நடக்கும். இதுபோக வந்து கல்வி சம்மந்தப்பட்டது துறையில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். மேலும் உங்களுக்கு வந்து இந்த வார கடைசியில் ஒரு சிறிய உடல்நலக்கேடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாயாருக்கு இருந்த உடல்நலை பாதிப்புகள் இந்த வாரம் நீங்கி உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் உள்ளது. நன்றி.